அனைவருக்கும் வணக்கம். வாட்ஸ்அப்பில் சில நண்பர்களும் சகோதரிகளும் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற நோட்ஸை வந்து எனக்கு சென்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பார்க்கும்போது இந்த நோட்ஸ் எடுக்கிறது சம்மந்தமாக எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ண சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டால் அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நாம் நோட்ஸ் மேக்கிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து நோட்ஸ் எடுத்தே ஆகணுமா, நோட்ஸ் எடுத்தோன்னா நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ண சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். மேபி வந்து அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு நோட்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நோட்ஸ் எடுக்கிறது கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதோட பெனிஃபிட் உங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நெருங்கும் போது கிடைக்கும். எக்ஸாம் நெருங்கும் போது நீங்கள் வந்து குயிக்காக ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்துருக்கிற நோட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் நோட்ஸ் எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கலாம். நான் சொல்கிற மாதிரி அந்த நோட்ஸுடைய பலன் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நெருங்கும் போது கிடைக்கும். சரிங்களா? ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நோட்ஸ் எடுக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஃபாலோ பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்து எல்லோரும் நோட்ஸ் எதில் எடுப்பாங்கன்னா ஏதாவது ஒரு நோட்டில் தான் எடுப்பாங்க. ரைட்டுங்களா? ஆனால் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் நோட்டில் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக பேப்பரில் எடுக்கலாம். சரிங்களா? இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, என்னன்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏ ஃபோர் பேப்பர் வாங்கிக்கிட்டு அதில் வந்து நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஏ ஃபோர் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிலே கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி கிட்டத்தட்ட வரும். சரிங்களா? ஒருவேளை என்னால் இந்த அளவுக்குலாம் செலவு பண்ண முடியாது, அந்த அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் என்ன ஃபாலோ பண்ணேன்னு சொல்கிறேன். நானும் வந்து ஏ ஃபோர் ஷீட் வாங்கி நோட்ஸ் எடுக்கலை, ஆனால் ஏ ஃபோர் ஷீட்டில் தான் எடுத்தேன். எப்படின்னா நான் வந்து ரெகுலராக வந்து ஒரு ஜெராக்ஸ் கடையில் வந்து ஜெராக்ஸ் எடுப்பேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒன் சைட் பேப்பர் வந்து நிறையா இருக்கும் இல்லைங்களா, தப்பாக ஜெராக்ஸ் எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒன் சைட் பேப்பர் வந்து அந்த கடையில் நிறையா இருக்கும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணேன்னா அவங்கக்கிட்ட ஒரு நாள் கேட்டு பார்த்தேன், இந்த மாதிரி இந்த ஒன் சைட் பேப்பர்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்ட்டு. அவங்க வந்து அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் கேட்டாங்க. கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் என்ன பண்ணுவேன்னா இந்த கடையில் போயிட்டு ஒன் சைட் பேப்பர் வாங்கிப்பேன். அந்த ஒன் சைட் பேப்பரை வச்சு தான் நான் நோட்ஸ் எடுத்தேன். இப்படி பேப்பரில் நோட்ஸ் எடுக்கிறதுல என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஈஸியாக போயிட்டு அதை இடையில வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து பெரியாரை பற்றி படிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். சரிங்களா? பெரியார் பற்றி ஆறாவது புத்தகத்துலேயும் இருக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஆறாவது புத்தகமாக என்னன்னு தெரியல. சரி, ஓகே, இது சும்மா வச்சுப்போம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போம். ஆறாவது புத்தகத்துலேயும் இருக்கும், எட்டாவதுலேயும் இருக்கும், பத்தாவதுலேயும் இருக்கும், பன்னெண்டாவதுலேயும் இருக்குன்னு வச்சுப்போம். சரிங்களா?
இப்போது நீங்கள் நோட்டில் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல நீங்கள் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் ஸ்பேஸ் விட்டு வச்சா கூட ஒரே இடத்துல கொண்டு வர்றது கஷ்டம். அதே பேப்பரில் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பெரியார் பற்றின அனைத்து தகவல்களையும் ஒரே ஒரு எப்படி சொல்கிறது ஒரே இடத்துல கொண்டு வந்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுதான் நான் எடுத்த நோட்ஸ். சரிங்களா? நான் படிக்கும்போது எடுத்தது நான் வந்து பேப்பரில் தான் எடுத்திருப்பேன். பேப்பரில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி டேக் வாங்கி அதில் வந்து கோர்த்து வச்சுருவேன். சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ இருக்கும். இது என்ன பண்ணியிருப்பேன்னா இந்த டேக்கில் கோர்த்துருப்பேன். ஸோ இந்த டேக்கில் கோர்த்துருப்பேன். இதை எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ இதில் வந்து பாரதியார் பற்றி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த யூனிட்டில். ஸோ இதெல்லாம் வந்து ஒன் சைட் பேப்பர் தான். இது இருக்கா? ஸோ பாரதியார் பற்றி இருக்குங்க இருக்கு இல்லைங்களா?
இப்போது இது வந்து லெவன்த்து புக். லெவன்த்து புக்கில் பாரதியார் பற்றி இருக்கிறத நான் இங்கே எடுத்துட்டேன்.
சப்போஸ் இப்போ நான் வேறு ஏதாவது ஒரு புத்தகம் படிக்கிறோம், ஒரு அவுட் சோர்ஸே படிக்கிறேன்னு வச்சுங்களேன், அதுலேயும் பாரதியாரை பற்றி இருந்ததுன்னா நான் சிம்பிளாக என்ன பண்ணலான்னா இந்த டேக்கை எடுத்துடலாம். இந்த டேக்கை என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி எடுக்கலாம். எடுத்து பேப்பரை தனித்தனியாக எடுக்கலாம். எடுத்துட்டு அந்த பாரதியார் சம்மந்தமான இடத்துல புதுசாக எனக்கு பாரதியாரை பற்றி என்னென்ன பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கோ அதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி இதில் இருக்கிற அந்த பாரதியாருக்கு பின்னாடியே நான் என்ன பண்ணலாம்னா கோத்து வச்சுக்கலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு பாரதியார் டாபிக் இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா ம் இந்த இருபத்தோராம் பக்கம் வரைக்கும் போயிருக்கா. இருபத்தி ரெண்டில் சிங்காரவேலர் ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டுங்களா? இப்போ நான் என்ன பண்ணலான்னா இந்த இருபத்தொன்று வரைக்கும் பாரதியார் வந்து முடிஞ்சிருக்கு. வேறு ஏதாவது ஒரு புத்தகத்தில் நான் பாரதியாரை பற்றி ஏதாவது ஒரு தகவலை பார்த்தேன்னா அதை நோட் பண்ணிட்டு வந்து இந்த இருபத்தொன்னுக்கு அடுத்ததாக வச்சுக்கலாம். ஜஸ்ட் இந்த டேக்கை எடுத்துட்டு இருபத்தொன்னுக்கு அடுத்ததாக வச்சு திரும்பி டேக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டாலும் அந்த டாபிக் சம்மந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் ஒரே இடத்துல கொண்டு வந்துடலாம். அப்போ நீங்கள் ஃபைனலாக ரிவிஷன் விடும்போது உங்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரியே நான் ரீசனிங்க்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எடுத்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் பசில் டாபிக். இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு புக்கு மாதிரி நான் நோட்ஸ் எடுத்திருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பசில்லையே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நிறைய டைப் இருக்கும். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும், ரேங்கிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும், ஃபேமிலி பசில்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பசிலில் நிறைய டைப் இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தான் அதில் எழுதியிருப்பேன். ஸோ இது வந்து நம்ம எய்ம்டிஎன் சேனலை பார்த்து எழுதுனது தான். ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்து எழுதுனது தான். அதுக்கப்புறம் நான் ஆர்எஸ் அகர்வால் புத்தகம் வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அதில் இருக்கிற முக்கியமான கொஷினெல்லாம் எடுத்து இதில் இடையில இடையில வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு வந்து இந்த டேக்கை எடுத்துருவேன். இப்போ இது வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இல்லையா, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் சம்மந்தமாக ஆர்எஸ் அகர்வால் புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான கொஷினை என்ன பண்ணுவேன்னா இதில் வந்து இடையில கொண்டு வந்து ஜாயின் பண்ணி வச்சுருப்பேன்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஏதாவது பார்த்து அதில் ஏதாவது ஒரு முக்கியமான கொஷின் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அதையும் கொண்டு வந்து நீங்கள் இடையில ஜாயின் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா பசில் சம்மந்தமான எல்லாமே உங்களுக்கு ஒரு இடத்துக்கு வந்துடும். அப்போ ஃபைனலாக ரிவிஷன் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் இந்த மெத்தடை வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் நோட்டில் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேப்பரில் எடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். நீங்கள் வேறு வேறு இடத்துல பார்க்குற தகவலெல்லாம் ஜஸ்ட்டு பேப்பரில் நோட் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் கோத்து கோத்து வச்சுக்கலாம். ஒரே இடத்துல உங்களுக்கு எல்லா தகவலும் வந்துடும். அண்ட் இதில் இன்னொன்று ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், முக்கியமான விஷயமாச்சே. சரி, ஓகே, பின்னாடி ஞாபகம் வந்தால் சொல்கிறேன். ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறது ஓகே. ஒருவேளை நீங்கள் நோட்டில் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். நோட்டில் எடுத்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் முடியும் போதும் கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் விட்டு வச்சுக்கோங்க. அதாவது எம்டியாக கொஞ்சம் பேஜஸை வந்து விட்டு வச்சுக்கோங்க. இப்போ பெரியாரை பற்றி நீங்கள் நோட்டில் வந்து நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னா இந்த பெரியாரை பற்றி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு எட்டாவது புக்லேயோ பத்தாவது புக்லேயோ பெரியாரை பற்றி நீங்கள் நோட்ஸ் எடுத்துடுறீங்க. முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மூணு பக்கம் இல்லைனா நாலு பக்கம் வந்து எம்டியாக விட்டு வச்சிடணும். சரிங்களா? வேறு ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அதுலேயும் பெரியாரை பற்றி இருந்ததுன்னா இந்த எம்டியாக நீங்கள் விட்டுருக்கீங்கல்ல, அங்கே கொண்டு வந்து நீங்கள் அதை எழுதிக்கலாம். அப்படி எழுதுனீங்கன்னா ஒரே இடத்துல பெரியார் பற்றின எல்லா தகவல்களுமே உங்களுக்கு வந்துடும். அப்போ ஃபைனலாக ரிவிஷன் பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், எப்போதுமே வந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நோட்ஸ் எடுக்காதீங்க. சரிங்களா? நல்லா தெளிவாக கேட்டுங்க. ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நோட்ஸ் எடுக்காதீங்க. எடுங்கன்னு நான் சொல்லலை, எடுக்காதீங்க. செகண்ட் டைம் இல்லைனா தேர்ட் டைம் படிக்கும்போது நோட்ஸ் எடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் படிக்கும்போது தேவையில்லாத தகவல்களெல்லாம் நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான ஐடியா இருக்காது. நீங்கள் படிக்கிற டாப்பிக்கை பற்றி அந்த அளவுக்கு வந்து ஒரு பெட்டரான ஐடியா இருக்காது. அதனால் நீங்கள் தேவையில்லாத தகவலெல்லாம் நோட்ஸாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது டைம் வேஸ்ட்டு தான். சரிங்களா? அதே மாதிரியே முக்கியமான தகவலை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைமே நோட்ஸ் எடுக்கும்போது முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது எப்போதுமே வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்காதீங்க. இது வீடியோவை பார்த்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கும் பொருந்தும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஏதோ ஒரு யூடியூப் வீடியோவை பார்த்து நோட்ஸ் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எடுக்காதீங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நீங்கள் ஏதாவது பாயிண்ட்டை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நான் நம்மளுடைய ஒரு எக்ஸாம்பிளையே நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு கூட நினைக்கிறேன், பட் பரவாயில்ல, திரும்ப நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். இப்போ வந்து நம்ம டே எயிட்டில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சரிங்களா? இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஸ்டடி வீடியோ. டைஸ்லேருந்து போட்டிருந்தோம், அதாவது பகடையிலிருந்து போட்டிருந்தோம். இதில் நான் வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, இந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் கேட்போம்ல, மூணு கொஷின் கேட்போம் இல்லையா, அந்த மூணு கொஷினில் ஒரு கொஷினாக இந்த டைஸ்லேருந்து ஒரு கொஷினே வச்சுருந்தேன். ஸ்லைடு போடாமல் மூணு கொஷினில் ஃபஸ்ட்டு கொஷினே பார்த்தீங்கன்னா இந்த டைஸ்லேருந்து வச்சுருந்தேன்.
ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து நீங்கள் ரெண்டு கொஷின் தான் சார் கேட்டிருக்கீங்க, மூணு கொஷின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட் பண்ணாங்க. நானும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் திரும்பி போய் வீடியோவை பாருங்கள், திரும்ப பாருங்கள், திரும்ப பாருங்கன்னு நானும் சொல்கிறேன். திரும்ப திரும்ப பார்த்துட்டு வந்து இல்லை சார் அதில் ஃபஸ்ட்டு கொஷினே இல்லை, ரெண்டு கொஷின் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, அவங்க கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, கரெக்டாக வந்து இந்த இடத்துல, அதாவது இந்த ஃபஸ்ட்டு கொஷின் வருது இல்லையா, அந்த இடத்துல வந்து அவங்க மைண்ட் வந்து வீடியோவில் இருந்திருக்காது. அதனால் அது வந்து அவங்க கண்ணில் மாட்டாமல் போயிருக்கும். அவங்க பார்த்தாலுமே நான் சொல்கிறது எதுவும் அவங்க மைண்டில் ஏறி இருக்காது. ஸோ அப்போ அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த வீடியோவில் இருக்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து எதையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எப்போதுமே வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நோட்ஸ் எடுக்காதீங்க. ரெண்டாவது டைம் இல்லைனா மூணாவது டைம் படிக்கும்போது நோட்ஸ் எடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு இந்த நோட்ஸ் எடுக்கிறது ஓகே. சரிங்களா? பார்ட் டைமாக படிக்கிறவங்க நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க, அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து படிக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா டைம் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி பார்ட் டைமாக படிக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷனை மட்டும் நோட்ஸாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபைனலாக ரிவிஷன் பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஆண்டுகள், ஏதாவது ஒரு யூனிட் நீங்கள் படிக்கிறீங்க, அதில் இருக்கிற முக்கியமான ஆண்டுகள். உதாரணத்துக்கு பாளையக்காரர்களை பற்றி படித்தா யூசுப் கான், அதாவது நம்ம மருதநாயகர் இருக்கார் இல்லையா, அவரை தூக்கில் போட்ட வருஷம் எது, அதை வந்து நீங்கள் நோட்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரியே பாலிட்டி படிக்கிறீங்க, பாலிட்டியில் அடிப்படை உரிமைகள் படிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிற விதி எது அப்படின்னு பார்த்து அதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆண்டுகள், விதிகள், அதுக்கப்புறம் ஏதாவது பட்ட பெயர்கள், சிறப்பு பெயர்கள், இந்த மாதிரியான ஃபேக்சுவல் இன்ஃபர் இன்ஃபர்மேஷனை மட்டும் பார்ட் டைமாக படிக்கிறவங்க நோட்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபைனலாக நீங்கள் ரிவிஷன் பார்க்குறதுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுதான் நமக்கு மறந்து போயிடும். இந்த மாதிரி இயர்ஸ், அதுக்கப்புறம் ஆர்டிகிள்ஸ், அப்புறம் இந்த பட்ட பெயர்கள், சிறப்பு பெயர்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நமக்கு மறந்து போகும். அதனால் அதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதை அப்பப்போ அப்பப்போ நீங்கள் ரிவிஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், மேக்ஸிமம் எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ முக்கியமான விஷயம், பேப்பரில் நோட்ஸ் எடுக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நோட்ஸ் எடுக்கிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக படிக்கிறவங்க இந்த மாதிரி ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷனை மட்டும் நோட்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். பட் அதையாவது எடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக எடுக்கலைன்னா கூட இந்த மாதிரி ஆண்டுகள், அரசியலமைப்பு பொறுத்த வரைக்கும் விதிகள், அரசியலமைப்பு திருத்த சட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து ஏதாவது சிறப்பு பெயர்கள், இந்த மாதிரியான விஷயங்களையாவது நோட்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு யூனிட் படிக்கிறீங்கன்னா அந்த யூனிட்டை ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுங்க. சரிங்களா? ஒரு ஒரு பேரா படிச்சுட்டு அப்படியே நோட்ஸ் எடுக்கிறது அந்த மாதிரி பண்ண வேணாம். ஒரு யூனிட்னா அதை ஃபுல்லாக படிக்கணும். சரிங்களா? ஃபுல்லாக படிச்சிங்கன்னா தான் அதில் என்ன சொல்ல வராங்கன்னு உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் நீ நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக எடுக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் அதில் இருக்க பாயிண்ட்ஸை வந்து சிம்பிளிஃபை பண்ணி ஷார்ட்டாக எடுக்கலாம். அதனால் ஒவ்வொரு பேராவாக படித்து நோட்ஸ் எடுக்கிறது அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு யூனிட்டை ஃபுல்லாக படிச்சுட்டு எடுத்தீங்கன்னா நல்லது. அதுக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம் எடுக்காதீங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? ஃபஸ்ட் டைம் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுவீங்க. அதனால் எப்போதும் ஃபஸ்ட் டைம் எடுக்காமல் ஒரு செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ நீங்கள் படிக்கும்போது எடுங்க. அதே மாதிரி நம்ம ரீசனிங் கிளாஸை யாராவது நோட்ஸ் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எடுக்காதீங்க. அப்படியே எடுத்தாலும் அதை அப்படியே வச்சுருந்து திரும்ப ஒரு டைம் அந்த வீடியோ பார்த்து அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரு டைம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எல்லாத்தையுமே நோட்ஸாக எடுத்துருவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இடையில இடையில உங்கள் மைண்ட் எங்கேயாவது போயிட்டு வரும். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இது வரைக்கும் ஓகே, இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் எடுத்திருந்தா கூட திரும்ப அந்த வீடியோவை போயிட்டு பார்த்துக்கோங்க, ஏதாவது பாயிண்ட்ஸ் விட்டுருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இனி வரும் காலங்களில் வந்து ஃபஸ்ட் டைம் எடுக்காமல் செகண்ட் டைம் இல்லைனா தேர்ட் டைம் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதாங்க, மேக்ஸிமம் எல்லாம் சொல்லிட்டேன். நன்றி.